ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை தண்டை வச்சு நல்லா சூப்பரான ஒரு சூப்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது. ஸோ ரத்தம் கம்மியாக இருக்கவங்க முருங்கைக்கீரையாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி தண்டை வந்து சூப்பு பண்ணி சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற ஒரு நர்ஸ் சிஸ்டர் தான் எனக்கு இதை சொன்னாங்க. ஸோ இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை யூஸ் பண்ணிவிட்டு இந்த தண்டை வந்து நம்ம தூக்கி தான் போடுவோம். ஸோ இதை தூக்கி போடாமல் அப்படியே வந்து நம்ம எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இப்போ இது கூட ஒரு பத்து கருவேப்பிலை இலை, ஒரு ஒரே ஒரு பல் பூண்டு, ஒரு துண்டு மஞ்சள், இது வந்து அந்த விரலி மஞ்சள் இருக்குல்ல ஃப்ரெஷ்ஷாக, அது வந்து சேர்த்துக்கிறேன். இதுவும் ரொம்ப நல்லது ரத்தத்துக்கு. ஸோ நீங்கள் மஞ்சள் பொடி வேணாலும் சேர்த்துக்கலாம், பட் இது சேர்த்துக்கிட்டால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக மிளகு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகு சீரக தூளாகவும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே வந்து ராவாகவும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவு சீரகம் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலை, அந்த முருங்கைக்கீரை தண்டு, மஞ்சள், பூண்டு, மிளகு சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அதோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை நம்ம ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டு இது கூட உங்களுக்கு தேவை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வந்து குடிச்சிடலாம். இது வந்து அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது டெய்லியுமே நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு உங்கள் ப்ளட் லெவலை வந்து செக் பண்ணி பார்த்தா கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். வேண்டான்னு தூக்கி போடுற பொருளில் எவ்வளோ சத்து இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த முருங்கைக்கீரை தண்டு காம்பை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர்.